நம்மளோட mental health பத்தி நிறைய பேர் கண்டுக்கிறது இல்லைன்றது நான் முன்னாடி சொன்னேன்.
ம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சோகமா இருந்தா நம்ம அம்மா கிட்ட பேசுவோம், ஷேர் பண்ணுவோம், இல்லை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணுவோம்.
ஆமா.
இப்போ அவங்களே ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு பிஸியா இருக்காங்க, எனக்கே வந்துட்டு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அதை காது கொடுத்து இப்போ யாரும் பெருசா கேட்கறது இல்லை.
கரெக்ட். ம்.
இதுல எந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு கவுன்சிலிங்க்கு வந்துட்டு போலான்னு இருக்கேன், நான் வந்துட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னாவே வெளியில இருந்து பாக்குறவங்க வந்து நம்மள வேற மாதிரி பார்த்துருவாங்களோ, நம்மள வேற மாதிரி ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோன்ற தயக்கமும் நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமா.
அதனால நிறைய பேர் வந்துட்டு இது மாதிரி போய் அணுக மாட்டேன்றாங்க. இதை பிரேக் பண்ணி எப்போ வந்துட்டு ஒருத்தவங்க இல்லை எனக்கு என் mental health தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு அவங்க ஒரு சைக்காலஜிஸ்டோ ஒரு கவுன்சிலிங்கோ வந்து பார்க்கணும்,
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காலத்துலலாம் வந்துட்டு என்னமோ, அதாவது மன் மென்டலி, அதாவது நீங்கள் ஒரு mental person, mentally retarded person, ஒரு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னும் போது தான் கொண்டு போயிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அது வந்து கிளினிக்கல் ரிலேட்டட், அதாவது கிளினிக்கலி mental illnesses இருக்கும், அது ரிலேட்டடானது.
ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா கிட்ட பேசுவோம், அப்பா கிட்ட பேசுவோம், ஷேர் பண்ணுவோம். அவங்க வந்து இல்லைப்பா இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சமாளிச்சிடலாம் அப்படின்ற அந்த ஒரு தைரியமோ இல்லை லிசனிங், அதாவது சொல்கிற விஷயத்த கேட்குறதோ ஓரளவுக்கு மனசில் இருக்க பாரத்தை வந்து குறைக்கும்.
ஒன்றும் இல்லை, கேட்டுப்பாங்க. கேட்டாவே பாதி பிரச்சனை முடிஞ்சிரும்.
இப்போ கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றது தான் ப்ராப்ளமே.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து கவுன்சிலிங்கை வந்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டாவோ இல்லை இது ஒரு டாக்டரை போய் பார்த்து நமக்கு ஏதோ ஒரு இல்னஸ் இருக்குது, நமக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஓகே.
அதாவது மனசு விட்டு பேசுறது, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு தப்பாக நினச்சிருவானோ, அப்பா வந்துட்டு இதெல்லாம் என்னடா இதை போய் பெருசாக பேசுகிறேன்னு சொல்லிடுவாங்களோ, உனக்கு இது கூட பண்ண தெரியாதோன்னு நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு இல்லையா? அந்த பயம் இருக்கிறவங்க தேர்ட் பர்சன், அதாவது சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ், அதாவது உளவியல் ரீதியான ஒரு படிச்சிருப்பாங்க. நம்மளுடைய அந்த திங்கிங் பேட்டர்னு, நம்மளுடைய அந்த உணர்வுகள், மூட் டிஸார்டர்ஸ், இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா?
திங்கிங் பேட்டர்ன்ஸ்
அந்த மாதிரி படித்தவங்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு யோசனைகள் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு திடீர்னு உணர்வு வருது, நான் ரொம்ப கோவப்படுறேன், எனக்கு ஒரு அக்ரெஷன் வருது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு இதெல்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கும் போது அவங்க வந்து உங்களை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா
ஃபஸ்ட்டு நீ ஓ நீ என்ன இப்படியா அப்படின்னு அவங்க ஜட்ஜ் பண்ண மாட்டோம்.
ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க.
ஸோ முதல்ல அங்கே ஒரு பிரேக் நடக்குது, என்ன இவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்கன்ற அந்த திரை வந்து விலகுது.
தெரு வந்து விலகுது,
ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஓப்பன்னஸ் வருது. ஸோ அப்படி போய் உட்காந்து பேசும்போது இன்னொன்று அவங்க ப்ரொஃபஷ்னல்ன்றதுனால நம்ம யோ ஏன் யோசிக்கிறோன்றதை அவங்க டீப் ரூட்டடாக போவாங்க.
போவாங்க,
எதனால் இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்றது நம்மளுடைய வளர்ந்த விதத்தெல்லாம் நம்ம விசாரிப்போம். அவங்களுடைய ஹிஸ்ட்ரிஸ் எடுப்போம், அவங்களுடைய சைல்ட்ஹுட்டில் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் எடுக்கும்போது என்னென்னா எங்கே அது கனெக்டாக இருக்குன்றதை வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு புரிய வைப்போம். ஸோ அந்த புரிதல் வரும்போது ஓ இதனால தான் நான் இப்படி யோசிக்கிறேனோ அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வரும்போது ஓகே நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ஸோ இது என்ன அப்படின்னா தெரப்பி, இது அதாவது நீங்கள் வந்து நான் ஒரு டாக்டரை போய் பார்க்குறேன், நான் கவுன்சிலிங் போகிறேன், ஐயோ சைக்காலஜிஸ்ட்டை பார்க்குறேன், நம்மளை வந்து மென்டல் சொல்லிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்ல போகிறாங்க, பயப்படவே பயப்படாதீங்க.
மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் பர்சன், அவ்வளோதான். ஏன்னா அந்த திரை விலகுறதுக்கு. ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கலாய்ச்சி விட்ருவாங்க, இல்லை வந்துட்டு நீ என்னடா இப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களோன்னு பயத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து பேசலாம். அதே மாதிரி பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி பேசினா கான்ஃபிடென்ஷியலாகவும் இருக்கும்.
ம். ஓகே.
நான் வந்து தேர்ட், நாங்கள்லாம் தேர்ட் பர்சன் இருந்தாலும் உங்களை ஜட்ஜ் பண்ண போகிறது இல்லை, நாங்கள் போய் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை சொல்ல போகிறது இல்லை.
மாட்டாங்க. சொல்ல போறதில்ல.
ஸோ இது வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ஷியலாக வந்து இன்னொரு ஒரு தேர்ட் ஒரு ஒரு சைடில் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிட்டு அதில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டாலே பாரம் குறைஞ்சிரும்.
ஓகே.
யாரோ உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் கேட்குறாங்க நம்மளுடைய பிரச்சனைகளை, எந்த வித இன்டர் இதுவும் இல்லாமல் எந்த வித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் கேட்குறாங்கனாலே பாதி பாரம் குறைஞ்சிரும். ஸோ ஆமாங்க எனக்கு புரியுது, இந்த மாதிரி தான் இருக்கும், நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓ அப்படியா, பரவாயில்ல, நம்ம ஏதோ நமக்கு மட்டும் தான் நினைக்குதுன்னு நினைக்கிறோம் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்களே அவங்களுடைய அந்த mental health வந்து கொஞ்சம் Com பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
Step.
ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கோங்க, வேறு ட்ரீட்மெண்ட்டுன்னு நினச்சிட்டு பயப்பட தேவையில்லை.
Okay. Okay. Okay ma'am. இப்போ நம்ம லைஃப்ல சின்ன வயசுல வந்துட்டு ஒரு விஷயமோ ஒரு இன்சிடென்ட்டோ வந்து நடந்திருக்கும். அந்த டைம்ல நம்ம அதை பாதிக்கப்பட்டிருப்போம். ஒரு நாட்கள் கடந்து கடந்து போக நம்ம கடந்து அந்த விஷயத்தையே மறந்து கூட வந்திருப்போம். அந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு ஃபியூச்சர்ல நம்ம லைஃப்ல வந்துட்டு அஃபெக்ட் பண்ணி நம்ம அதுக்கான அந்த டிப்ரெஷனோ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸோ மறந்து மறந்து நம்ம மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு வர்றது பெருசானதுக்கு அப்புறமா நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமா ஃபியூச்சர்ல ஏதாவது அஃபெக்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த இன்சிடெண்ட் நம்மளை பாதிக்குதோ இல்லை அந்த இன்சிடெண்ட் வந்து உங்களை வந்து மாற்றுதோ இல்லை அது வந்து ஃப்யூச்சரில் இம்பேக்ட் பண்ணதோ கிடையாது.
ஓகே.
ஒரு விஷயம் எனக்கு நடக்குது அப்படின்னா அந்த இப்போ ஒரு பர்சனை நான் நம்புகிறேன், அவங்கள நம்பி நான் அவங்க கூட இருக்கேன், அவங்க இப்படி தான் நினச்சி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நான் கடந்து வரேன் அவங்களோட போது திடீர்னு அவங்க மாறுறாங்க, எனக்கு ஒரு இம்பேக்ட் நடக்குது.
ம்.
ஒரு சைல்டுஹுட்டில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே நடக்கும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கிண்டல் பண்ணுறது, ஒருத்தவங்களுடைய உருவத்தை பற்றி கிண்டல் பண்ணுறது, ஏன்னா குண்டா அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ச சகஜமான விஷயம்தான் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ம். கேலி பண்றது. கண்டிப்பா.
குண்டா இருக்கிறவங்க குண்டான்னு தானே சொல்லுவாங்க, பல்லு ஏத்தமாக இருக்கிறவங்க பள்ளி பல்லன் இப்படிலாம் சொல்கிறது, ஏதாவது ஊர் பேரை வச்சு கிண்டல் பண்ணுறது, இது பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் இது எல்லாருமே ப்ராசஸ் பண்ணதான், இது எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறவங்க வந்து ஈஸியாக ஓகே, பட் அதை கேட்குறாங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்கள பற்றின ஒரு உணர்வு வந்து வருது.
ம். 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 ஓகே.
ஓ நம்ம வந்து பல்லு சரியில்லை, நம்ம குண்டா இருக்கோன்ற ஒரு பேட்டர்ன்.
குண்டா இருக்கும்.
அப்போ அவங்க மனசில் என்ன அப்படின்னா குண்டா இருந்தால் இந்த உலகம் நம்மளை அக்செப்ட் பண்ணாது, நம்மளுடைய பல்லு இப்படி இருந்துச்சுன்னா நம்ம அழகு கிடையாது, இப்படின்ற ஒரு டிரான்சிஷன் நடக்குது பார்த்தீங்களா.
ஓகே. ம்.
அதனால அந்த டிரான்சிஷன் தான் பாதிப்பு. அந்த விஷயம் நம்ம ஆழ் மனசுல போய் உட்காந்துடும்.
ஓகே.
உட்காந்துட்டு நீங்கள் குண்டா இருக்கிற பர்சன், அந்த குண்டா இருக்கிற பர்சன் தன்னை தானே அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த விஷயம் வராது.
வராது.
ஸோ அவங்க வந்து மாறுறதுக்கு ஸ்டெப் எடுக்கிறாங்க, அவங்க வந்து விகரஸாக அதுக்காக வேலை பார்க்குறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா ஒல்லி ஆகுறாங்க. ஒல்லி ஆகும்போது அது வந்து என்ன ஆகிடுதுன்னா ஒல்லியாக இருக்கிறது இந்த அக்செப்ட் பண்ணிக்கிற உலகம் அக்செப்ட் பண்ணிக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களால அதை பண்ண முடியல அப்படின்னா அவங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே போயிடுவாங்க.
முடியல. போயிடுவாங்க. ஓகே.
ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கப்புறம் ஒரு அடல்ட்டில் வருவாங்க, நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க, ஒல்லியாக இருக்கிற பையனுக்கு ஒரு ப்ரொபோசல் வருது.
ஓகே.
ஸோ இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம குண்டாக இருக்கோம், நம்மளை யாருக்கும் பிடிக்கல.
வருது. குண்டா இருக்கும்.
ஸோ அவங்களே வந்து செல்ஃப் டேமேஜ் பண்ணிக்க, இமேஜ் டேமேஜ் பண்ணுறது. ஸோ இந்த பாடி ஷேமிங்ன்றதே ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக ஏற்படுத்துது. இந்த மாதிரி சின்ன வயசில் உங்களை கமெண்ட் பண்ணுறதோ, இல்லை நம்ம ஒரு குழந்தைய பார்த்துட்டு நீ புத்தி இல்லை உனக்கு, நீ என்னடா மூளை இல்லாமல் பண்ணுற, இதெல்லாம் பாதிக்கும்.
ஓகே.
ஸோ எப்போவுமே நம்ம வார்த்தைகள் சொல்லும்போது பாசிட்டிவான வார்த்தைகளும் அவங்கள இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி வார்த்தைகளும் சொல்லணும். So Childhood traumas கண்டிப்பாக அந்த இன்சிடெண்ட் அவங்கள பாதிக்குதோ இல்லையோ, அந்த இன்சிடெண்ட்னால ஒரு பிலீஃப் அவங்களுக்குள்ளே போகும், அது நம்பிக்கையாக மாறி அதுதான் உண்மைன்னு நினச்சி அது அந்த மாதிரியே சொசைட்டியை பார்த்துட்டு அவங்க வளருவாங்க.
okay. ஓகே.
அப்போ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
ஓகே. நம்ம முன்னாடியே வந்துட்டு depression பத்தி பேசியிருந்தோம். அப்போ வந்துட்டு சொன்னீங்க, நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த அக்செப்டன்ஸே வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்
It's okay, இது இப்படிதான் அப்படின்றது, அதாவது இந்த it's okay அப்படின்ற ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட இப்போ இல்லையோ?
ஆமாம். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே இதை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம யோசிக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு யோசிக்கிறாங்க, நம்ம எடுக்கிற சாய்ஸஸ் கரெக்டு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அந்த சாய்ஸ் தப்பாகும்போது ஏன் தப்பாகுதுன்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர்த்து, சரி பரவாயில்லை நம்ம இந்த தடவை ஏற்படுத்தினதோ இல்லை நம்ம சூஸ் பண்ணதோ அது சரியில்லை, நம்ம இதிலிருந்து எப்படி லேர்ன் பண்ணிக்கலான்றதை கற்றுக்காம ஏன் என்னாச்சு, இதில் நான் என்ன பண்ணேன், நான் என்ன செஞ்சேன், எதை நான் ப்ளேம் பண்ணணும், என்ன பண்ணணும், அவன் ஏன் அவங்க ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ரொம்ப நம்ம டீப்பாக போக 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 என்ன ஆகும்னா, நம்ம நம்மளே கடைசியாக குற்றப்ப குற்றப்ப இதில் வந்து வச்சிருவோம்.
வச்சிருவோம்.
என்னாலேயோ இல்லை அவங்களாலேயோ நான் இப்படி பண்ணேனே, நான் அப்படி செஞ்சேனேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து ப்ளேம் பண்ணி இனிமேட்டு இப்படி இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறாங்களே தவிர்த்து எப்படி இருக்கணும், இனி நம்ம எப்படி கான்ஷியஸாக இருக்கணும், எப்படி நம்ம சாய்ஸஸில் இன்னும் தெளிவாக இருக்கணுன்ற அந்த ஒரு லேர்னிங் இல்லை, லேர்ன் பண்ணுறதுக்கான இஷ்டமும் இல்லை. இன்னொன்று, நான் தப்பு செய்கிறேன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு மனப்பக்குவம் இல்லாததுனால தான் இட்ஸ் ஓகேன்னு சொல்லிக்க மாட்டேங்கிறாங்க.
பண்ணிக்க. Okay.
It's okay to cry, it's okay to fail, it's okay to get upset, it's okay to be sad. அது வந்து நோய் கிடையாது, அது ஒரு இமோஷன்ஸ்.
இமோஷன்ஸ்.
ஹாப்பி, நீ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சோகமாகவும் இருப்ப. ஹாப்பியாக இருக்கும் போது அதை ஏற்றுக்கிற மனசு சோகமாக இருக்கிறத ஏற்றுக்க மாட்டேங்குது. It's a process.
S.
நல்லது கெட்டது ரெண்டுமே சார்ந்தது தானே நம்மளுடைய வாழ்க்கை. அந்த தாட் ப்ராசஸை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. It's okay அப்படின்ற ஒரு விஷயத்த நல்லா இருக்கு it's okay அப்படின்னு சொல்கிறது அதை யாரும் சொல்லிக்க மாட்டேங்கிறாங்க. It's okay no problem சொல்லி தான் பார்க்கலாமே.
சொல்லிதான் பார்க்கலாமே ஒரு வாட்டி.
It's okay, கஷ்டம், ஆமாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஆமாம் நான் சேடாக இருக்கேன், it's okay no problem அப்படின்ற ஒரு அந்த ஒரு குட் அந்த இது அந்த ஒரு டைலாக் சொல்லிக்கோங்க.
சொல்லிக்கோங்க.
ஆமாம்,
ஸோ ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். It's okay அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டா பல பிரச்சனைகள் வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்க சொன்ன விஷயம் வந்துட்டு எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அவங்க லைஃப்ல இதை அப்ளை பண்ணால் இன்னமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பா இன்னொரு டாபிக்ல இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு பேசலாம். Thank you so much.
thank you thank you.
Thank you.